ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து நம்ம Q and A video தான் பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலில் இது வரைக்கும் எந்த ஒரு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வீடியோ கூட போட்டதில்லை. நீங்கள் வந்து ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின்ஸ்லாம் வந்து நான் எழுதி வச்சுருக்கேன். அதுக்கு வந்து என்னோட ஆன்சர் வந்து நான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். நீங்கள் ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து எந்த ஊர் அப்படின்னு தான் வந்து கேட்டிருக்கீங்க. நான் வந்து பழனிங்க. பழனிக்கு பக்கத்தில் வந்து ஒரு கிராமம். பழனி தாராபுரத்துக்கு வந்து சென்டரில் வந்து இருக்கோம் நாங்கள். பழனியும் எங்களுக்கு பக்கம், பழனியை விட தாராபுரம் வந்து எங்களுக்கு ரொம்பவே பக்கம். ஃபர்ஸ்டெல்லாம் வந்து நாங்கள் எல்லாத்துக்குமே வந்து பழனி தான் போவோங்க. எங்கள் ஊர் வந்து பழனிக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் ஆகுங்க. தாராபுரத்துக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும். அதனால நாங்கள் வந்து எது வாங்குறது அப்படின்னாலும் வந்து நாங்கள் தாராபுரம் போய்க்குவோம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இப்போ எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் வந்து இப்போ அம்மா வீட்டில் இருக்கேன். அம்மா வீட்டில் தான் வந்து அதிகமாக நாங்கள் இருக்கோம். அடுத்ததாக வந்து நீங்கள் கேட்டிருக்கிற கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கண்ணுவலி விதை கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறீங்க. கண்ணுவலி விதையிலேருந்து செடி முளைக்குமா அப்படின்னு சொல்லி வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்ணுவலி விதை மூலிமா வந்து செடி முளைக்கிறதுக்கு ரொம்ப வருஷம் வந்து எடுத்துக்கோங்க. நம்ம வந்து கிழங்கு தான் வந்து வாங்கி போடணும். கண்ணுவலி அப்படின்னு சொன்னால் நிறைய பேர்த்துக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். செங்காந்தலோட இன்னொரு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுவலி. அதுக்கு வந்து நிறைய ஊர் சைடு வந்து கார்த்திகை பூ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எங்கள் ஊர் சைடில் வந்து கண்ணுவலி அப்படிங்கிறத சொல்லுவோம். கண்ணுவலி விதை வந்து ரேட் எவ்வளோ அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருக்கீங்க. அதோட ரேட் வந்து நம்ம விதை விற்கும் போது தான் தெரியும். விற்கிறதுக்கு முன்னாடி வந்து மூணாயிரம் அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. நம்ம வந்து விற்கிற நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விலை வந்து கம்மியாயிடும். எப்போவுமே இந்த மாதிரி தான் ஆயிட்டுருக்கு. அடுத்தது வந்து கண்ணுவலி செடியில் வந்து ஒரு செடிக்கு வந்து எவ்வளோ கிழங்கு வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. வந்து பெருசாக வருங்க. ஒரு கிராம்ல இருந்து நூற்றம்பது கிராம் அந்த அளவுக்கு தான் வந்து வரும். அடுத்து ஒரு ஏக்கர் காட்டுக்கு வந்து நம்ம எவ்வளோ கடலை வந்து விதைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ரெண்டு ரகம் இருக்குங்க. ஒன்று வந்து காலேஜ் கடலை, இன்னொன்று வந்து காட்டுக்கடலை அப்படின்னு சொல்லிட்டு. அந்த காலேஜ் கடலை அப்படிங்கிறது நம்ம மார்கழி தையில மழை பெஞ்சு கிணத்துக்கு தண்ணி வந்தால் மட்டும்தான் நம்ம வந்து போட முடியும். அந்த கடலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு கிலோலேருந்து ஒரு ஐம்பது கிலோ வரைக்கும் பிடிக்கும் ஒரு ஏக்கருக்கு. இதுவே வந்து நம்ம மானாவாரியாக போடுறோம் அப்படின்னா காட்டுக்கடலை அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு நாற்பது கிலோ வந்து பிடிக்கும். கடலப்பருப்போட ரேட் வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கடலப்பருப்போட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நூற்றி நாற்பது ரூபாய்ங்க. அடுத்து வந்து கடலை வந்து எவ்வளோ லாபம் எவ்வளோ நஷ்டம் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் வந்து நிறையா ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து நான் சொல்லியிருக்கேன். பார்க்காதவங்க அதில் போய் செக் பண்ணி பாருங்கள். நான் வந்து ரேண்டமாக இப்போ நான் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூணு ஏக்கர் காட்டுக்கு வந்து நம்மளுக்கு லாபம்னு சொல்லி எதுவுமே மிச்சம் இல்லை. திரும்ப வந்து அந்த கள்ளக்குடி தான் வந்து நம்மளுக்கு மிச்சமாச்சு. இது வந்து நம்ம வெளியில் எங்காவது விலை கொடுத்து வாங்கணும் அப்படின்னா நம்ம காசு கொடுத்து தான் வாங்கணும். அது இல்லாமல் நம்மளுக்கு கள்ளக்கொடி மட்டும் வந்து இப்போ நம்ம மிச்சமாயிருக்கு. நிறைய பேர் வந்து கள்ளக்கொடி சேல்ஸ்க்கு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எங்களுக்கு வந்து ஆடு இருக்குங்க. அதனால தான் வந்து நாங்கள் கடலையே வந்து போட்டிருந்தோம். ஆட்டுக்கு வந்து கள்ளக்கொடி தேவைப்படும் அப்படிங்கிறதுனால போன வருஷம் வந்து நாங்கள் கடலை கம்மியாக போட்டு கள்ளக்கொடி வந்து வெளியில் விலைக்கு தான் வந்து வாங்கினோம். அதனால வந்து சரி இந்த வருஷம் நம்மளே வந்து அதிகமாக போட்டு கள்ளக்கொடி நம்மளுக்கு தேவைப்படும் அப்படிங்கிறதுனால நாங்களே வந்து கடலை போட்டு அதுலேருந்து கள்ளக்கொடி எடுத்துட்டோம். அது வந்து நம்ம சேல்ஸ்க்கு வந்து கொடுக்கறது இல்லை.
எங்கள் ஊர் சைடு யாருமே வந்து அதிகமாக கொடுக்கறதில்ல. ஏன்னா மேக்ஸிமம் எல்லாருமே வந்து ஆடு வச்சுருக்காங்க அப்படிங்கிறனால கடலக்கொடி யாருமே வந்து கொடுக்கறதில்ல. மாடு பால் கறக்கிற மிஷின் வந்து வீடியோ போட்டிருந்தேன். அது வந்து ரேட் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நாங்கள் வந்து கம்ப்ரஸர் எல்லாம் வந்து மாட்டுனதோட சேர்த்து வந்து எங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபா வந்து ஆச்சு. அது வந்து நாங்கள் வாங்கலை, எங்கள் அத்தை வீடு வந்து வாங்கியிருந்தாங்க. நான் அங்கே போனப்போ தான் வந்து வீடியோ எடுத்து போட்டிருந்தேன். ஸோ அவங்க கிட்ட கேட்கும்போது கம்ப்ரஸர் எல்லாம் சேர்த்து நாங்கள் வந்து மாட்டும் போது ஐம்பதாயிரம் ரூபா வந்து செலவாச்சு. பத்து மாடு வரைக்கும் கறக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. முக்கியமான கமெண்ட் வந்து ஒன்று வந்திருந்ததுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து கூலி எல்லாமே அதிகமாயிருச்சு, உங்கள் ஊர்லலாம் வந்து எவ்வளோ கூலி அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து கடலையெல்லாம் விதைச்சி அதில் வந்து லாபம் எடுக்கிறீங்கல்ல, கை நிறைய காசு வாங்குறீங்கல்ல, அப்போ வந்து உங்களுக்கு கூலி கொடுக்கறதுக்கு என்ன கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் வந்திருந்தது. ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து விவசாயம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த கொஸ்டின் வந்து அவங்க கேட்டிருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து விவசாயத்தை பற்றி தெரியல அப்படிங்கிறனால தான் வந்து இந்த கமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். ஏன்னா கண்டிப்பாக விவசாயம் பண்ணவங்க எல்லாத்துக்கும் தெரியும், அதோட கூலிக்கு போகிறவங்களுக்குமே தெரியும். ஏன்னா இப்போ வந்து நாங்கள் கடலை விதைச்சி அந்த கடலையில் வந்துட்டு எவ்வளோ லாபம் எவ்வளோ நஷ்டம் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருப்பேன். நீங்கள் பார்த்துருந்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும். அதோட வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து விவசாயத்தோட நிலைமை என்ன அப்படிங்கிறதும் தெரிஞ்சிருக்கும்.
எல்லாத்தோட ரேட்டுமே அதிகமாயிருச்சு.
ஒரு ஒரு மருந்து அடிக்கிறோம் அப்படின்னா அந்த மருந்தோட விலையும் அதிகம். காட்டுக்கு வந்து நம்ம காட்டுக்கு ஆளுங்க வராங்க அப்படின்னா அவங்களோட கூலியும் அதிகம். ஒரு உப்பு உரம் வாங்கி போடுறோம் அப்படின்னா அதோட ரேட்டும் வந்து அதிகம். அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம ஒரு பொருளை விளைவிச்சு அதை வந்து நம்ம விற்கும் போது அதோட ரேட் வந்து ரொம்பவே வந்து கம்மியாயிடுது. கடலையும் அப்படிதான். நம்ம கிட்ட வந்து முப்பத்தி ஏழு ரூபா முப்பத்தி ஆறு ரூபா இந்த ரேட்டுக்கு தான் வந்து வாங்கினாங்க. ஆனால் அதை வந்து அவங்க கொண்டு போய் வெளியில ஒரு பச்சை கடலைக்கு விற்கும் போது எண்பது ரூபா தொண்ணூறு ரூபா அந்த மாதிரி வந்து கிலோ விற்கிறாங்க. ஆனால் நம்ம கிட்ட வாங்குறது கம்மியாக தான் வாங்குறாங்க. ஆனால் வெளியில விற்கும் போது வந்து பாருங்க, கடலையிலேருந்து விளைவிக்கிற பொருள் எல்லாமே வந்து ரேட் அதிகமாக தான் இருக்கும். பச்சை கடலைக்கு வாங்கும்போது எண்பது ரூபா தொண்ணூறுரூவா கொடுத்து வாங்குறாங்க. கடலை எண்ணோட ரேட்டும் வந்து ஒரு லிட்டர் வந்து நீங்களே யோசிச்சு பாருங்க எவ்வளோ அதிகம் அப்படின்ட்டு. ஒரு கடலை முட்டை செய்கிறாங்க அப்படின்னா அதோட ரேட்டும் அதிகம் தான். ஒன்றும் இல்லை, ஒரு பாக்கெட் வந்து ஒரு ஒரு பத்து கடலை தான் இருக்கும். ஒரு உப்பு கடலை மாதிரி வந்து பாக்கெட்டில் போட்டு விற்பாங்க. அது வந்து பாருங்க அஞ்சு ரூபா பத்து ரூபா இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி எல்லாமே ரேட் அதிகம். ஆனால் நம்ம கிட்ட வாங்கும்போது ரொம்ப கம்மியாக வாங்குறாங்க. இப்போ முருங்கைக்காய் வந்து இப்போல்லாம் ரேட் வந்து அதிகமாக போகுது. ஆனால் யார் காட்டிலையுமே வந்து முருங்கைக்காய் இல்லை. இதுவே எல்லாத்துக்காட்டிலையும் முருங்கைக்காய் இருக்கும்போது வெறும் அஞ்சு ரூபா பத்து ரூபா இந்த ரேட்டுக்கு தான் வந்து எடுக்கிறாங்க. கூலி அதிகமாகுது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம விளைவிக்கிற பொருளுக்கு தகுந்த ரேட் வந்து நம்மளுக்கு கிடைச்சது அப்படின்னா நம்ம வந்து தாராளமாக கூலி எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம். ஆனால் அந்த மாதிரி ரேட் வந்து அமையறதில்லை. அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு எப்படிங்க லாபம் இருக்கும்? இந்த மாதிரி தான் வந்து விவசாயிகளோட நிலைமை வந்து போயிட்டு இருக்கு.
இதெல்லாம் தெரிஞ்சிருந்தது அப்படின்னா இந்த மாதிரி கமெண்ட் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து இந்த மாதிரி தான் நெகட்டிவ் கமெண்ட் கொடுப்பாங்க. அதெல்லாம் வந்து நான் அப்படியே டெலீட் பண்ணிட்டு போயிடுவேன். அதிகமான நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து எனக்கு வந்ததில்லை. இந்த மாதிரி ஒன்று ரெண்டு தான் வரும். எல்லாத்துக்குமே வந்து ரிப்ளை பண்ணணும் அவசியம் இல்லை. இருந்தாலும் இந்த மாதிரி ஏதாவது சில விஷயங்களை வந்து புரிஞ்சுக்காமல் அவங்க வந்து பேசுகிறாங்க. அதை வந்து கிளாரிஃபை பண்ணணும் அப்படிங்கறக்காக தான் வந்து இந்த ஆன்சர் வந்து நான் சொன்னேன்.
வந்து நாங்கள் கடலை போட்டு கடலை வந்து பொரிச்சோம். முப்பத்தி ஆறு ரூபா முப்பத்தி ஏழு ரூபா ரேட்டுக்கு வந்து தான் வாங்கினாங்க. ஆனால் வந்து கூலி ஒரு மூட்டை வந்து கடலை பொரிக்கிறதுக்கு அறுநூற்றி ஐம்பது ரூபா.
அதுக்கப்புறம் நம்ம உப்பு உரம் போடணும், களை வெட்டுற கூலி இருக்குது, டிராக்டர் வந்து உழவு ஓட்டுற கூலி இருக்குது, திரும்ப அந்த கள்ளக்கொடி வந்து எடுத்துகிட்டு வந்து போர் போகிற கூலி இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம சேர்த்து வச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து எதுவுமே மிச்சமாகாது. நம்ம விளைவிக்கிற பொருளுக்கு வந்துட்டு அதிக லாபம் இல்லாட்டி பரவாயில்ல, நஷ்டம் இல்லாமல் ஒரு ரேட் கொடுத்து வாங்கினாங்க அப்படின்னாலே வந்து நம்ம வந்து உண்டான கூலியை வந்து ஈஸியாகவே நம்ம கொடுக்கலாம். இதில் வந்து என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூறு நாள் வேலையில் வந்து சம்பளம் அதிகம், நாங்கள் அங்கேயே வந்து வேலைக்கு போய்க்கிறோம் அப்படிங்கிறாங்க. அப்போ ஆள் கிடைக்காத பட்சத்தில் நாங்கள் வந்து சரி ஐம்பது ரூபா வந்து எக்ஸ்ட்ரா தரோம், நூறுரூவா எக்ஸ்ட்ரா தரோம் அப்படின்னு சொல்லி ஆள் கூப்பிடும்போது தான் வந்து கூலி அதிகமாகிடுது. வேற ஒரு காரணம் இல்லைங்க. ஆனால் வந்து எல்லா ஊர்லேயும் இந்த மாதிரி கூலி வந்து இல்லை, ஒரு சில ஊரில் மட்டும்தான் வந்து கூலி வந்து அதிகமாக இருக்குது. நிறைய பேர் வந்து பைக் வீடியோ ஏன் போடுறதில்ல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. பைக் வீடியோ வேணும் அப்படிங்கிறவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் முடிஞ்ச நான் முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அடுத்து கண்ணுவலி வந்து ஃபுல் வீடியோ போட சொல்லி கேட்டிருந்தீங்க. கண்ணுவலி ஃபுல் வீடியோ வந்து நான் எடுத்து வச்சிருக்கேங்க. நான் குயிக்காக வந்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா குழந்தைங்க இருக்கிறனால கரெக்டாக என்னால் வீடியோ வந்து எதுவுமே எடிட் பண்ணி அப்லோட் பண்ண முடியறதில்ல. நம்ம சேனலில் இதுதான் வந்து ஃபஸ்ட்டு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வீடியோங்க. நிறைய பேர் வந்துட்டு வீடியோ போடலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்க எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நன்றிங்க. நிறைய பேர் வந்து ரிப்பீட்டடாக வந்து நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு இருந்தீங்க. எல்லாமே வந்து இந்த கடலை, கண்ணுவலி, அதுக்கப்புறம் வந்து இந்த கூலி வந்து அதிகமானது, இதெல்லாம் பற்றி தான் கமெண்ட்ஸ் தான் வந்து அதிகமாக வந்திருந்தது. அதில் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து என்னால் கரெக்டான ஒரு ரிப்ளை வந்து கொடுக்கவும் முடியல. அது எல்லாத்துக்குமே வந்து இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.